புதுக்கோட்டை அம்மன் வணக்கம்.
மேம், நீங்க கீழே வந்து தேங்காய் வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க. அதை பத்தி எங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
அதுக்கு பேர் தேங்காய் சாஸ்திரம்ட்டு. தேங்காய் சாஸ்திரம் யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மக்கள் வந்து என்னால வந்து ஒரு கொஷன் ஆப் இருக்கு, மைண்ட்ல வந்து ஒரு கொஷன் இருக்கு, அதுக்கு கேள்வி எனக்கு தெரிஞ்சே ஆகணும், யாருக்கிட்டே போனா இந்த கேள்விக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ மனிதர்களான நம்ம சொன்னா ஒத்துப்பாங்களா அப்படின்னா சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் மேல உட்கார வச்சு அவங்கள அந்த பலன் வந்து அவங்களுக்கு சொல்ல சொல்லி கேட்போம், உத்தரவு கேட்போம். அதாவது நடக்குது அப்படின்னா ரைட்டு, நடக்கலைன்னா லெஃப்ட், இந்த மாதிரி தான் கொஷின் கேட்போம். கரெக்டா வந்து ஆன்சர் கிடைக்கும். அவங்களும் வந்து மகிழ்ச்சியா சந்தோஷமா போவாங்க. அதுதான் நீங்க பார்த்தது.
சந்தோஷமா போகிறதுன்றதை தாண்டி அந்த மாதிரி நீங்க தேங்காய் வச்சு பார்த்து அது நடந்தது உண்டா யாருக்காவது? அதை பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
நிறைய பேருக்கு நடந்திருக்குமா. தேங்காயில வந்து 6 மாசமா 1 வருஷமா அப்படிங்கிற பலன் இருக்கும். அதுக்கேத்த மாதிரி கரெக்டா அவங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கு. கேட்பாங்க. இல்லைனாக்கா நான் வீடு கட்டணும், எத்தனை மாசத்துல கட்டுவேன், இல்ல எத்தனை வருஷத்துல கட்டுவேன் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கான பதில் அவங்களுக்கு அதுல கிடைச்சிருக்கும். 3 மாசம், 6 மாசம், இல்ல 1 வருஷம் அப்படிங்கிற பதில் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு நடந்திருக்கு. இங்க வந்தும் சொல்லியும் இருக்காங்க. சந்தோஷமா அம்மாக்கு என்ன செய்யணுமோ அது செய்முறையும் செஞ்சுட்டு போவாங்க. அதுதான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னா நோய் ஸ்தம்பனம் பண்றதுங்கிறது இருக்கு. நோயை வந்து இப்போ நம்மளுக்கு நோய்கள் வந்துட்டே இருக்கு, பெரிய பெரிய நோய்கள் வந்துட்டே இருக்கு. அத வந்து உடம்புல வராத மாதிரி நம்ம ஸ்தம்பனம் பண்ணி வைக்க முடியும். அந்த நோய்களுக்கு சில மூலிகைகள் நம்ம உள்ளுக்கு கொடுப்போம். இறை பிரார்த்தனை கொண்டு, இறைவன் எழுத்துக்கள் கொண்டு அதை வந்து கியூர் பண்ணி நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த நோய் தீர்றதுக்கான விஷயங்கள் நடந்திருக்கு. இனியும் கொடுத்துட்டு இருக்கேன், நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. என்னெல்லாம் நோய்களா அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க, அண்மை குறையா, அதாவது ஃபைப்ராய்டு கட்டி, மாதவிடாய் பிரச்சனைகள், என்னோட பொண்ணு வந்து மென்டலி டிப்ரெஷன் ஆயிருக்கா, அது எதுக்கானானே ரீசனே தெரிஞ்சிருக்காது அவங்களுக்கு. நம்மகிட்ட மாத்திரை போடுறவங்க கூட வந்து இந்த மூலிகை மருந்துனால குணமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, மாத்திரை சக்தி நம்மளை படைக்கிறதுக்கு முன்னாடியே இறைவன் என்ன பண்ணியிருக்கான்னா இந்த மூலிகைகளை படைச்சிருக்கான். படைச்சிருக்கிறதுனால இதுல வந்து பிரபஞ்ச ஆற்றலும் இருக்கு, பஞ்சபூதங்களோட ஆற்றலும் இருக்கு. நம்ம இறை மந்திரங்கள் படிச்சு அது மருந்துவா கொடுக்கும் போது நல்லா வேலை செய்யும், குணம் அடைஞ்சிருக்கு.
அப்போ நீங்க வந்து மருத்துவமும் பிளஸ் வந்து மாந்திரிகம் ரெண்டுமே பண்றீங்களா மேம்?
கண்டிப்பாமா, ரெண்டுமே பண்றோம். மருத்துவமும் பண்ணிட்டு இருக்கோம், மாந்திரிகமும் பண்ணிட்டு இருக்கோம்.